வணக்கம், நான் தான் உங்கள் Kumaresan. இப்போ வந்து ஒரு கடந்த 4 நாளாக வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். இதை வந்து நான் யூடியூப் மூலமாக உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, இது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்ற ஃபீல் பண்ணி தான் நான் எதுவுமே பேசலை. ஒரு முக்கியமான தகவல். இதை வந்து நான் வருமானத்துக்காகவோ இல்லை இதை உங்கள்கிட்ட சொல்லி நான் சம்பாதிக்கிறதுக்காகவோ பண்ணல. எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து முடியலை. ஆக்சுவலாக என்னென்னா அவருக்கு வந்து சுகரு ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமானதுனால பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 2 இடத்துல வந்து பிரெயினுக்கு போகிற மூலையில் ஸ்ட்ரோக் மாதிரி வந்து ஒரு லெஃப்ட் கை லெஃப்ட் கால் வந்து செயல்படலை. இதை வந்து நாங்கள் பர்சனலாக அவங்க டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து க்யூர் பண்ணணும்னா ஃபிசியோதெரப்பி பண்ணால் நீங்கள் க்யூர் பண்ணிடலாம், மற்றபடி நாங்கள் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் தான் இருக்கோம். ஆல்மோஸ்ட் க்யூர் பண்ணிட்டாங்க. எப்படி க்யூர் பண்ணியிருக்காங்கன்னா ப்ரெஷரையும் அந்த சுகரையுமே கண்ட்ரோல் பண்ணியாச்சு சாப்பாடு மூலமாக. அந்த ஃபிசியோதெரப்பி வந்து பண்ணால் தான் அந்த கை இந்த கால் வந்து செயல்படும்னு சொல்லிட்டாங்க. நான் எப்படி நடக்கிறான்னு அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது போக வந்து எந்த இடத்துல வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து எங்கள் அப்பா வந்து நடக்க முடியலை, அவர் தூக்கிட்டு நான் வந்து அலையிறதுக்கு தயார். ஆனால் ஒரு பிரயோஜனமான இடத்துக்கு போய் நான் ஃபிசியோதெரப்பி பார்த்து எங்கள் அப்பா நான் க்யூர் பண்ணி கொண்டாடணுன்றது தான் என்னோடய ஆசை. எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் மீன்ஸ் நான் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே. இதை விட முக்கியமான தகவல் என்னென்னா, அது எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல. நேற்று கூட ஒரு பிரதர் வந்து சொன்னார் என்கிட்ட, ஆந்திரா பக்கத்தில் தமிழ்நாடு பார்டரில் வந்து ஒரு இடம் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறையா பேர் எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாங்க. பட் வந்து அவங்க வந்து அந்த ஒரு கன்ஃபார்ம் கொடுக்க மாட்றாங்க. எனக்கு அதான் பெரிய இதாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்த க்யூர் ஆகணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த கமாண்டுக்கு நான் ரிப்ளை வீடியோ போடுறேன். அந்த வீடியோ வந்து என்னோடய யூடியூப் சேனலில் வரும்.
ஆ, வெரி குட். தூக்குங்க தூக்குங்க.
பிடிச்சிக்கோங்க.
நைட்டு கிளம்பிடு, வந்துட்டு கூப்பிட்றேன்.
ம்.
வந்துட்டு அப்புறம்.
ஆமாம்.
வந்து கூப்பிட்றேன்.
அதான் நடக்குது.
முட்டி நேரா இருக்கணும். முட்டி இப்படி அமுத்துனீங்கன்னா படுத்து. முட்டி ஸ்ட்ரைட் பண்ணுங்க.
திருப்பிங்க. பேக் வாங்க. கப்பை பிடிச்சிங்க. கப்பை பிடிச்சிங்க. ஆ போங்க. போங்க. ஆ கொஞ்சம் போதும். கால் பிடிச்சாங்கப்பா. கால் பெரிய. ஆ சரி, போயிடுவாங்க போயிடுவாங்க. நான் தான் இப்படி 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 இப்படி
உடம்பு இப்படி முன்னாடி
மெதுவா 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 மெதுவா. இப்போ அந்த கையில் போஸ்ட் பண்ணாமல் இந்த கையில் போஸ்ட் பண்ணுங்க. மெதுவா. அந்த கையிலே பண்ணுறீங்க, எந்த கையில பண்ணுங்க. இந்த கையை லூஸ் பண்ணுங்க, எடுத்துருங்க. இந்த கையை கம்புடு. ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ஆ இப்போ தெரியுதா உங்களுக்கு? ப்பா மெதுவாக பண்ணுங்கப்பா. மக்கள் இது என்ன அவங்க கண்டுபிடிச்சு என்ன பாருங்க அதை. ஆ இந்த கையில பண்ணுங்க. கையை பண்ணுங்களா? நீங்கள் ஓகே. முடியலன்னு தெரியும் எனக்கு, தெரியலையா முடியலன்னு? நான் தான் சொல்றேன், டைட் தான் பரவாயில்லன்னு சொல்கிறேன்.
இல்லை.
உட்காந்துங்கப்பா, பிடிச்சிக்கோங்க. அதை பிடிங்க. ஆ இன்னும் மூணு கால் சரியா பிடிங்க, விடக்கூடாது. கையை பிடிச்சிக்கோங்க. பிடிக்க வருதா கையே? கட்ட வரல எதுவுமே வரலையா?
இல்லைப்பா. இல்லைம்மா,
காலை பண்ணுங்க, காலை பண்ணுங்க.
சரி.
இந்த காலை பண்ணுங்க. ஆ இந்த காலை பண்ணுங்க.
பேச ஃபோன் பண்ணி பேசுனியா?
கொஞ்சம் பின்னாடி. ஆ போகக்கூடாது. பண்ணீங்களா?
என்ன சொன்னாங்க?
ஆ அந்த கையை தூக்கு, மேலே மேலே வைங்க, தூக்குங்க. ஆஹா ஆ உட்காருங்க உட்காருங்க, மெதுவாக உட்காருங்க, மெதுவாக உட்காருங்க.
ம்.
ஆ
ஆ சரி.
ஆ உட்காருங்க உட்காருங்க. ஆ உட்காருங்க. மெதுவாக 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 பண்ணுங்க.
ம்.
ஏன் உட்காருங்க, நல்லா உட்காருங்க. மெதுவாக பண்ணுங்க.
சாப்பிட்டியா?
உட்காரு உட்காரு உட்காருங்க.
அப்பா எப்படி இருக்காரு?
உட்காருங்க நல்லா. ஆ எந்திரிங்கப்பா, எந்திரிங்க. ஆ 1 10 போடுங்க.
சரி ஓகே, நீ போய் பாரு.
சரியா?
பார்த்துட்டு ஃபோன் பண்ணு.
எந்திரிங்க, உட்காருங்க.
சார் என்ன செய்வாங்க?
எந்திரிங்க. 2.
மதுரையில்.
உட்காருங்க.
நியூஸில் இருக்கு.
3. ரெண்டு கால் மேலே நிற்கிற பாருங்க.
நியூஸ் தான்.
உட்காருங்க.
இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கேன், சொல்லு.
4.
ஃப்ரீயாக தான் இருக்கேன்.
கையெல்லாம் இப்போ ஸ்ட்ராங் கொடுக்கக்கூடாது. கையெல்லாம் காலை சேர்ந்துக்கணும்.
ஹலோ.
எந்திரிங்க. கால் கொடுங்க. கால் கொடுங்க. வயசு அவங்க தூக்கி உட்காருங்க. கை கொடுங்க. 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இன்னும் 2 போடுங்க. 1, 2. கையை மடக்குங்க. விரல வேலை மடக்குங்க. விரல அசைங்க, அசைங்க, லைட்டாக அசைங்க, அசைங்க, ட்ரை பண்ணுங்க, அசைங்க. இல்லை.
பாருங்க, பிடிங்க, இறக்க பிடிங்க, லைட்டாக வண்டி கையை இறக்கம் பிடிங்க, பிடிங்க. இறக்கும் போது கையை பிடிச்சி இறக்குங்க. பிடிங்க, பிடிங்க, பிடிங்க. அடிக்குதா? பிடிங்க.
டாக்டர் திவாகர்.
இதை வந்து என்னோடய எதிரிகளோ நண்பர்களோ யார் பார்த்தாலும் எனக்கு இது ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. என்றும் உங்கள் நண்பன் Kumaresan.